மூஷிக வாகனமோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாகன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். அக்டோபர் மாத பலன்கள் அனைத்து யோகங்களையும் பெறக்கூடிய ஒரு அக்டோபர் மாத பலன்கள். ஏனென்றால் இந்த புரட்டாசி 15 நாட்களும் ஐப்பசி 15 நாட்களும் சேர்ந்ததுதான் இந்த அக்டோபர் மாதம். ஆக இந்த மாதங்களில் நாம் என்னென்ன கொண்டாட இருக்கிறோம்? நவராத்திரி விழா, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, தீபாவளி பண்டிகை. இதற்கெல்லாம் நிறைய கையில காசு பணம் வேணும். அப்ப அந்த பணமெல்லாம் கையில வேணும் உங்களுக்கு. அதை கொட்டி தருகின்ற பணம், பதவி, செல்வம், சொத்துக்கள் அனைத்தும் கொட்டி தருகின்ற அற்புதமான கிரக மாற்றங்கள். உங்கள் இல்லங்களில் செல்வங்கள் கொட்டி தருகின்ற ஒரு கிரக மாற்றங்கள். புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் பணம், பதவி, நல்ல பதவி, நல்ல செல்வம், நல்ல புகழ், முக்கியமாக பணம் கொட்டக்கூடிய அற்புதமான யோகம். எப்படியே கொட்ட போகுது? கிரக மாற்றத்தினால் நடந்தே தீரும். செல்வங்கள் கொட்டி தருகின்ற கிரக அமைப்புகள் மாறப்போகின்றது. அதற்கான ஆதாரப்பூர்வ கிரக அமைப்புகளை பற்றி பல விளக்கங்களை தரப்போகிறேன். உங்களுடைய சிரமங்கள் என்ன? பொருளாதார பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள். இந்த வேலை விட்ட இன்னொரு வேலை திறமையான ஆளுக்கு. திருமணம் கைகூடி வருது, பணம் இல்லை, வரப்போகுது. ஒரு முக்கியமான உத்தியோக டெபாசிட் பணம் கட்ட சொல்றாங்க, பணம் வந்துடும் கைக்கு.
சொத்து முடிக்கணும், ஒரு சொத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்க, பணம் பத்தல, பணம் வந்து சேர்ந்துரும். தொழில் ஆரம்பிக்க எல்லா வேலையும் பார்த்தாச்சு, சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா வேலையும் நடந்தாச்சு, எல்லா வேலையும் ஜரூரா நடந்துட்டு இருக்கு, அற்புதமா நடந்துட்டு இருக்கு. பணம் தான் பற்றாக்குறை, பணம் வந்து கொட்டு போதுங்கய்யா. இது வெறும் வார்த்தைக்கு அல்ல, வெறும் வார்த்தைக்கு அல்ல. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் பல மாற்றங்கள், பல செல்வங்கள், பல பல பலவிதமான யோகத்தோடு பொன் பொருள் செல்வங்கள் அனைத்தும் பெறக்கூடிய ஒரு சிறந்த அக்டோபர் மாத பலன்கள். ஆக எல்லாரும் கொஞ்சம் முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். நிச்சயமாக இந்த அக்டோபர் மாதம் 100க்கு 80% அத்தனை பேருக்கு அப்படி நடக்க போறது, அத்தனை பேருக்கு அப்படி நடக்க போறது. இதுல மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக புரட்டாசி 15 முதல் ஐப்பசி 14 வரை 1/10/2025 முதல் அக்டோபர் மாத பலன்கள் 1/10/2025 முதல் 31/10/2025 வரை இருக்கக்கூடிய அக்டோபர் மாத பலன்கள். ஆக முக்கியமான கிரக மாற்றங்கள், குரு உச்சம் பெற்று மாறுகிறார். குரு 8/10/2020 உச்சம் பெற்று மாறுறார். புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை, செவ்வாய் மாற்றம், இத்தனை கிரகத்தினுடைய மாற்றங்களை ஆதாரபூர்வமான கிரக மாற்ற விளக்கங்களை ஆதாரபூர்வமாக உங்களுக்கு அந்த விளக்கங்களை தரப்போகிறேன். யார் யாருக்கு என்னென்ன யோகங்கள், எப்படிப்பட்ட உயர்வுகள், எப்படிப்பட்ட மேன்மையான நிலைகள், உங்கள் யோகங்கள் என்ன, உங்கள் பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகளை விலகப் போகின்றது, என்னென்ன நல்லது நடக்கப் போகின்றது, இந்த மாதம் உங்களுடைய அத்தனை பேருடைய சிறப்புகள் என்ன, உங்களுடைய யோகங்கள் என்ன என்பதை தெல்ல தெளிவாக பார்க்க போகின்றோம். ஆனா அனைத்து மக்களே கொஞ்சம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். இது வந்து பொது பலன். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ஒரு ஜாதகத்தை ஆண்டவர் எழுதியிருக்கார். அப்ப ஒரு உங்களுக்கு ரொம்ப நாள் ஏதாவது பிரச்சனைகள், கல்யாணம் முடியல, குழந்தை இல்லை, குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனை நீண்ட நாள் நடக்காமல் இருந்தால் அதுக்கு தசாபுத்தி தான் காரணம். நீண்ட நாள் பிரச்சனைகள், அதுக்கு உங்க ஜாதகத்தில் மோசமான தசாபுத்திகள்.
அப்ப அது எப்ப சரியாகுன்றது நிச்சயமா பிரம்மன் எழுதியிருப்பார். நிச்சயமா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நல்ல காலம் ஒன்று இருக்கு, ஒரு விடிவு காலம் ஒன்று இருக்கு, ஒரு பிரச்சனை தீரக்கூடிய காலம் பிரம்மன் நிச்சயமா எழுதியிருப்பார். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, அது எப்ப சரியாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் மட்டும் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்ப எல்லா ராசிக்குமே அற்புதமாக அக்டோபர் மாத பலன்கள் பார்க்க போறோம். அக்டோபர் மாத பலன்கள் அனைத்து யோகத்தையும் அற்புதமாக பல உயர்வுகளை, பல செல்வ யோகங்களை, தன யோகங்களை, பதவி யோகங்களை, செல்வ யோகங்களை, சொத்து யோகங்களை தரக்கூடிய பல உயர்வான யோகங்களை ஏற்படுத்தக்கூடிய பல கிரக மாற்றங்கள் அற்புதமாக அமைந்திருக்கின்ற ஒரு ஆச்சரியப்படக்கூடிய யோகங்களை ஏற்படுத்துகின்ற, சும்மா வெறும் வார்த்தைக்கு பேசல, அதற்கான ஆதாரப்பூர்வ விளக்கங்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக கன்னிராசினர்களே, உங்களுக்கான சிறந்த யோக பலன்கள். கன்னிராசினர்களே, உங்களுக்கான சிறந்த யோக பலன்கள். உறுதியாக உங்கள் வாழ்க்கை உயரப்போகின்றது. பல வெற்றிகளை அடையப் போகிறீர்கள், பல உயர்வுகளை பெறப் போகிறீர்கள். அதுல மாற்றமே இல்லை. முதல்ல உங்க ராசிக்குரிய கிரகங்கள் எப்படி இருக்கு? முதல் மாற்றம், அதாவது இந்த அக்டோபர் மாதம் 1/10/2025 முதல் 31/10/2025 வரை ஒரு மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்கள் ராசிக்கு அதிபதி உங்களுக்கு தனஸ்தானத்தில் உட்கார்ந்துறார். அதாவது உங்கள் ராசிக்கும் 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் உங்களுக்கு 2ஆம் இடத்துல உட்கார்ந்துறார். இந்த மாத தொடக்கத்திலே உட்கார்ந்துறார். 2ஆம் இடம் துலா ராசியில புதன் உட்கார்ந்துறார். அப்ப உங்கள் 10ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருந்து உட்கார்ந்தா தொழில் மூலம் நல்ல தொழில், உத்தியோகம், வருமானம், முன்னேற்றம் நல்ல வரும். அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஒரு கல்வியாக இருந்தாலும் சரி, நல்ல நினைச்ச மாதிரி கல்வி படிக்கலாம். எந்த கல்வி வேணாலும் கல்வி சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஸ்தானம் 2ஆம் இடம். வாக்கு, கல்வி, வாக்கு, கல்வி, வருமானம், வியாபாரம் சொல்லக்கூடிய. சரி, அடுத்து ஒரு அற்புதமான ஒரு பணத்தையும் பதவியும் செல்வத்தையும் வாரி வழங்குகின்ற செல்வ நாயகன் பொன்னன் குரு பகவான் தனகாரகனாகி உங்களுக்கு 10ஆம் இடத்திலிருந்து லாபஸ்தானம், லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம், பதவி ஸ்தானம், புகழ் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கினா ஓகே சரியா அவனுக்கு நல்ல நல்ல நேரப்பா டாப்ல வந்துட்டான். அப்படிப்பட்ட உயர்வுகளை இறுதி வெற்றியை தரக்கூடிய எந்த ஒரு முயற்சி, எந்த ஒரு காரியத்தையும் வெற்றி பெற்று இறுதி வெற்றியாக தரக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் இந்த 11ஆம் இடம். அந்த 11ஆம் இடத்தில் கன்னி ராசிக்கு 4 7க்குரியவர்.
நான்காம் இடம் முதல்ல உயர்கல்வி, கல்வியால் உத்தியோகம் பெறுவது, உயர்கல்வி. அடுத்து பூமி, இடம், வாகன யோகம். கல்விக்கு கல்வி சூரிய ஸ்தானம், நான்காம் உயர்கல்விக்குரிய ஸ்தானம், அது மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்தும். பூமி, இடம், வாசல், சொத்துக்கள் சம்பந்தப்பட்டதில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படுது. ஒரு சொத்தை விற்கிறதால, ஒரு சொத்தை வாங்குறதுனால நல்ல ஒரு அதாவது கன்னிராசிக்காரங்க ஒரு சில சொத்துக்களை விற்பார்கள். ஒரு சில சொத்துக்களை வாங்கக்கூடிய, ஒரு சொத்தை விற்று இன்னொரு சொத்து வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக ஏற்படும். அதேமாதிரி கார், வாகன யோகம் நிச்சயமாக ஏற்படும். அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? ஆக அடுத்ததாக கன்னிக்கு 4 நான்காம் அதிபதி, அடுத்து ஏழாம் அதிபதி, ஏழாம் இடம். அப்ப இந்த ஏழாம் இடம் என்ன? மீனராசி. அந்த ஏழாம் இடத்து அதிபதி அந்த ஸ்தானத்துக்கு யோகஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். ஏழாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்துல. எப்பயுமே பலன் பார்க்கும்போது ஒரு இடத்தை லக்கணமாக வைத்து அந்த கிரகம் எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறதோ அதுதான் யோகமான இடம். அப்ப ஏழாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம் அதிர்ஷ்ட ஸ்தானம், ஏழாம் இடத்துக்கு அதிர்ஷ்ட ஸ்தானம். அப்ப கணவனுக்கு சிறந்த முன்னேற்றம், அதாவது பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு சிறந்த பதவி யோகம், புதையல் யோகம், லாட்டரி யோகம் பெண்ணாக இருந்தால். கணவனாக இருந்தால் பெண்ணுக்கு, மனைவிக்கு யோகம், சொத்து யோகம், புத்திர யோகம். முதல்ல புத்திர பாக்கியம், புத்திர பாக்கியத்தை கொடுத்துரும். பெண் குழந்தை, பெண் குழந்தை தான், அதில் மாற்றமில்லை. குழந்தை இல்லாததுக்கு புத்திர பாக்கியம் பெறக்கூடிய யோகம் ஏற்படும். ஆக பூர்வீக சொத்துக்களை பெறக்கூடிய யோகம் ஏற்படும். நல்ல பதவி யோகத்தை ஏற்படுத்தும். ஏழாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்ப ஏழாம் இடம் ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், குழந்தைகளாக குழந்தை கிடைக்கக்கூடியது, பூர்வீக சொத்து பெறக்கூடிய ஸ்தானம், நல்ல பதவியை பெறக்கூடிய ஸ்தானம். ஆதாரபூர்வ கிரகங்கள், ஆதாரபூர்வ கிரகங்கள் ஆதாரபூர்வ விளக்கத்தோடு உங்களுக்கு நிரூபிக்கப்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக காலச்சக்கரத்திற்கு பாக்கியாதிபதி ஒன்பதாம் அதிபதி, காலச்சக்கரத்துக்கு காலபுருஷனுக்கு காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் அதிபதியான குரு பகவான் கன்னி ராசிக்கு 4 7க்கு ஒரு கேந்திராதிபதியாகி இரண்டு கேந்திரங்களுக்கு அதிபதியாகிறார். நாலாம் இடம் ஒரு கேந்திரம், ஏழாம் இடம் ஒரு கேந்திரம். இந்த ரெண்டு கேந்திரத்தின் அதிபதியாகி அந்த ஏழாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்துல உட்கார்றார். இதுதான் ஒரு பெஸ்ட், ரொம்ப சூப்பர்.
அப்ப இந்த ஏழாம் இடத்தினுடைய அனைத்து சுகங்களையும் தரக்கூடியது நான்காம் இடம். ஏழாம் இடத்துடைய அனைத்து யோகங்களையும் தரக்கூடியது இந்த நான்காம் இடம். ஏழாம் இடத்துக்கு 10ஆம் இடம், ஏழாம் இடத்துக்கு 10ஆம் இடம் தான் நான்காம் இடம். புரிஞ்சுறீங்களா? ஆக அப்ப இப்படி பலன் பார்க்கணும். அப்ப ஏழாம் இடத்துக்கு 10ஆம் இடம் உங்களுக்கு நான்காம் இடம். அங்கேயும் குரு தான், அங்க குரு வீடு தான். அப்ப அந்த நான்காம் இடத்திற்கு நான்காம் இடம், கன்னிராசிக்கு நான்காம் இடத்திற்கு நான்காம் இடம் ஏழாம் இடம். அப்ப 22 கேந்திரங்கள் எங்க போய் உட்காருது? 11ஆம் இடத்துல. அப்ப இந்த நாலாம் இடத்தினுடைய அனைத்து யோகத்தையும் எட்டாம் இடம் பூர்த்தி செய்யும், ஏழாம் இடம் பூர்த்தி செய்யும். 4க்கு 4 ஏழாம் இடம். அந்த காலத்துல நம்ம சித்தர்களும் முனிவர்களும் அந்த எப்படி கணக்குகள் போட்டிருக்காங்க பாருங்க. லக்னத்திற்கு நாலாம் இடம். அப்ப இந்த நாலாம் இடத்துல இருந்து ஒரு மனுஷனுடைய சுகத்தை எப்படி நிர்ணயிக்கிறாங்க பாருங்க. இப்ப கன்னிராசிக்கு நான்காம் இடம் வந்து தனுசு ராசி. அந்த நான்காம் இடத்திற்கு 10ஆம் இடம், 10ஆம் இடம் தான் கன்னிராசி. அப்ப அந்த நான்காம் இடத்தினுடைய அனைத்து யோகங்களையும் வழங்குவது இந்த கன்னிராசி இடம். கன்னிராசிக்கு நான்காம் இடம். போய் பாருங்க, இப்படி ஏன் அந்த விளக்கம் கொடுக்குறேன்னா, ஒரு இடத்தினுடைய ஒரு ஸ்தானத்துடைய யோக வலிமையை எப்படி அந்த கிரகங்கள் வலிமையோடு செயல்படுத்துகின்றது. லக்னத்திற்கு அந்த சந்திரன் இருக்கக்கூடிய லக்னமா வைக்கணும். அப்ப ராசிக்கு நான்காம் இடம், அந்த நான்காம் இடத்திற்கு 10ஆம் இடம் கன்னிராசி. அப்ப இப்போ ஒண்ணுக்கு ஒண்ணு கிரக அமைப்புகள் உங்களுக்கு கொஞ்சம் புரிய கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு ஸ்தானத்துக்கு நாலாம் இடத்தை பாருங்க, சுகஸ்தானம். அப்ப நாலாம் இடத்தை அனைத்து சுகங்களையும் அதற்குரிய யோகங்களையும் வழங்கு. நாலாம் இடம் சுகஸ்தானம் பாய்ச்சா என்ன ஆகும்? ராசின்னு என்னங்க, நம்ம உடம்பு தான். அப்ப நாலாம் இடம் உங்க சுகத்தை பாய்ச்சா இங்க கன்னி ராசி பாதிக்குதுன்னு அர்த்தம். அப்ப அந்த கன்னி ராசியில என்ன ஆச்சு? பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கு. அப்ப எத்தனை சுகங்களும் கிடைக்கும், செல்வங்களும் கிடைக்கும். சூப்பர் பிரமாதம், அதில் வந்து மாற்றம் இல்லை. ஆக கன்னிராசினியர்களே, இப்படிப்பட்ட ஸ்தான அமைப்பில் 4 4க்கு 4 ஏழாம் இடம், அந்த 7க்கு அதிபதி அந்த ஏழாம் இடம், அதற்கு திரிகோண ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிலை, உங்களுக்கு பரிவர்த்தனை இருக்கக்கூடிய நிலை, இத்தனை யோகங்களும் தனம், செல்வம், பதவி யோகம், சொத்து யோகம், வாகன யோகம் அனைத்தும் சிறப்பாக அமைக்கின்ற ஒரு சரியான உங்களுக்கு முன்னேற்றம், சரியான முன்னேற்றம்.
சரியான செல்வத்தில் உயர்ந்து ஒரு புதையல் போன்ற யோகம் நிச்சயமாக ஏற்படும். ஆக கன்னிராசினியர்களே, இது வந்து ஒரு பொதுவான பலன். ஆனால் சாதாரண 80% அத்தனை பேருக்கு அப்படியே நடக்கும். புரிஞ்சுட்டீங்களா? இது ஒரு சாதாரண விஷயமே அல்ல. இது வந்து ஒரு ஒரு மிக சிறப்பான கிரக அமைப்புகள். ஆக உங்களுக்கு ரொம்ப பேருக்கு எல்லாருக்குமே ஒரு 80% பேருக்கு அப்படியே நடக்கும். ஒரு 20% பேருக்கு நடக்கலை அப்படின்னா அதுக்கு உங்களுடைய சுய ஜாதகம் தான். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் ஏதாவது மோசமான தசாபுத்திகள் நடந்தால் கண்டிப்பாக அந்த பலன்கள், பாவ கிரகங்களுடைய தசாபுத்திகள் நடந்தால் நான் சொல்கிற பலன்கள் தடபட தான் செய்யும். அப்போ பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து, ஏதாவது எனக்கு கல்யாணம் முடியல, அதாவது நீண்ட நாள் பிரச்சனை, கல்யாணம் முடியல, குழந்தை இல்லை, கணவன் மனைவி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், தொழில் விருத்தியாக மாட்டேங்குது, கொடுத்த பணம் வர மாட்டேங்குது, இப்படி நீண்ட நாள் பிரச்சனைகள் இருந்தால் அது எப்போ சரியாகும் சொல்லி பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து நிச்சயம் எழுதியிருப்பார். அது எப்போ தெரிஞ்சுக்கணும், எப்போ சரியாகும், அதுக்கு என்ன பரிகாரம், அதுக்கு என்ன தெய்வ வழிபாடு அப்படின்னு அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பரை நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆக கன்னிராசினியர்களே, மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்கள் முனிவர்களும் உருவாக்கிய சித்திர வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.